L C M and H C Fல பின்னம் கொடுத்து, ஓகேங்களா, பின்னங்கள் கொடுத்து L C M கேட்டாங்க அப்படின்னா எதை கேட்காங்களோ அதை மேலே போட்டு L C M by H C F, ஓகேங்களா? ஓகே, எது கேட்குறாங்களோ அதை மேலே போடணும், ஓகேங்களா? இப்போ பின்னம்னா என்னென்னா எப்படி இப்போ வந்து பின்னம்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு பை ரெண்டுக்கும் நாலு பை ரெண்டு நாலு பை நாலுக்கும் L C M கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்னா என்ன பண்ணால் அஞ்சு நாலு இருக்கா, இந்த ரெண்டுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், L C M கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப்னா கீழே ரெண்டு நாலு, ஸோ இந்த ரெண்டுக்கும் நம்ம என்ன பண்ணணும், H C F கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பின்னம் கொடுத்து L C M கேட்டாங்க அப்படின்னா, பின்னம்னா என்னது, இந்த பை வச்சு கேட்டு L C M கேட்டாங்க அப்படின்னா எதை கேட்காங்களோ அதை மேலே போடணும், ஓகேங்களா? அப்போ L C M மேலே உள்ளதுக்கு L C M கண்டுபிடிக்கணும், கீழே உள்ளதுக்கு H C F கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விகிதம் கொடுத்து H C F கேட்டாங்க அப்படின்னா, விகிதம் கொடுத்து H C F கேட்டாங்க அப்படின்னா L C M, அப்போ அப்போ எல்சிஎம்மும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ L C M by விகிதம் இன் விகிதம் ஒன்றையும் விகிதம் ரெண்டையும் பெருக்கணும், ஓகேங்களா? L C M by விகிதம் ஒன்று இன்ட்டு விகிதம் ரெண்டு, ஓகேங்களா? விகிதம் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு வந்து எல்சிஎம்மும் கொடுத்துட்றாங்க, விகிதம் கொடுத்துருவாங்க, L C M கொடுத்துருவாங்க. H C F வந்து உங்ககிட்ட கேட்டாங்க அப்படின்னா L C M by விகிதம் ஒன்று இன்ட்டு விகிதம் ரெண்டு, அதாவது இந்த விகிதம் ரெண்டு விகிதம் கொடுத்துருவாங்களே, இது ரெண்டையும் பெருக்கி வச்சுக்கோங்க, L C M ஆனால் டிவைட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு விகிதமும் கொடுத்து எல்சிஎம்மும் கொடுத்து ஸ்மால் நம்பர் கேட்டாங்க அப்படின்னா L C M by விகிதம் ஒன்று, L C M by விகிதம் ரெண்டு, அதாவது L C M உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த கொடுத்துருப்பாங்கள்ல, ஸோ அது பை இந்த விகிதம் கொடுத்துருப்பாங்களா, ரெண்டு விகிதம், அது விகிதம் ஒன்று விகிதம் ரெண்டு போட்டு இது ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு ஆன்சர் வரும்னா இது எது சின்னதோ எது பெருசோ அதை நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு சின்ன ஷார்ட்கட், ஓகேங்களா? பின்னம் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி பின்னம் கொடுத்து L C M கேட்டாங்க, எது கேட்டாங்களோ அதைத்தான் மேலே கண்டுபிடிக்கணும். இப்போது மேலே வந்து L C M கேட்டிருக்கிறாங்க, ஸோ அஞ்சுக்கும் நாலுக்கும் உங்கள் L C M கண்டுபிடிக்கணும். எது கேட்கலையோ அதை கீழே போடணும். அப்போ ரெண்டுக்கும் நாலுக்கும் H C F கண்டுபிடிக்கணும். அப்போ இது ரெண்டுக்கும் H C F கண்டுபிடிக்கணும். அப்புறம் விகிதங்கள் ரெண்டு கொடுத்து ரெண்டு விகிதம், ஓகேங்களா? எல்லாத்துலேயும் ரெண்டு விகிதம் கொடுத்துருவாங்க. விகிதம் கொடுத்து எல்சிஎம்மும் கொடுத்து H C F கேட்டாங்க அப்படின்னா L C M by விகிதம் ஒன்றையும் விகிதம் ரெண்டையும் பெருக்கி இதை அடி கொடுத்து எழுதிருங்க. ரெண்டு விகிதங்கள் கொடுத்து L C M கொடுத்து ஸ்மால் நம்பர் கேட்டாங்க அப்படின்னா L C M by விகிதம் ஒன்று, L C M by விகிதம் ரெண்டு போட்டு அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். அதில் எது ஸ்மாலாக இருக்குதோ அதுதான் ஆன்சர், ஓகேங்களா? அதுதான் ஸ்மால் நம்பர், ஓகேங்களா?